வணக்கம். சென்னையில் கல்வித்துறையில்ரோபோடிக்ஸ் மூலமாக ஒரு புதிய புரட்சியை MiBOT வென்ச்சர்ஸ் நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது. இதுகுறித்து நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி விவேக் திலீப் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, ரோபோட்டிக்ஸ் கண்டுபிடிப்புகள் மூலம் கல்விக்கும் தொழில்துறைக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கும் பணியில் MiBOT வென்ச்சர்ஸ் ஈடுபட்டுள்ளது. MiBOT இந்தியாவிலிருந்து உலகிற்கு சிறந்த ரோபோட்டிக்ஸ் தீர்வுகளை வழங்குகிறது. இன்றைய வேகமாக வளர்ந்து வரும் அறிவியல் உலகில் தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்வது அவசியம் மட்டுமல்ல, தேவையான ஒன்றாகும். அதனால்தான் MiBOT பாடப்புத்தகங்களுக்கு அப்பால் சென்று வகுப்பறைகளை புது மையங்களாக மாற்றும் ரோபோட்டிக்ஸ் திட்டங்கள் மற்றும் தயாரிப்புகளை வழங்குகிறது. ஒரு மழலையர் பள்ளி மாணவர் தனது முதல் ரோபோவை அசெம்பிள் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு உயர்நிலை பள்ளி மாணவர் AI-இயங்கும் போட்டை புரோகிராமிங் செய்வதாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் முதன்முறையாக 43 கல்வி தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பான விருது பெற்ற ஃபின்னிஷ் நிறுவனத்தால் சரிபார்க்கப்பட்ட பாடத்திட்டம் உள்ளது. கல்வித்துறையில் மட்டுமின்றி MiBOT வென்ச்சர்ஸ் தொழில்நுட்பத்திற்கும் தொழில்களின் உள்ளே சென்று தங்களின் செயல்முறைகளை துரிதப்படுத்தி ஆட்டோமேஷன் மற்றும் புதுமையை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் குழந்தைகளின் சிந்தனை திறனை மேம்படுத்தும் வகையில் சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் இந்த வகுப்புகளின் மூலம் வழங்கப்படுகிறது.
இருக்கு. அப்போ இந்த எஜுகேஷன் சிஸ்டம் மாற்றத்துக்குள்ளே வரும்பொழுது நம்ம அதுக்கு எப்படி நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிறோங்கிறது முக்கியமான ஒரு கட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில், இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது ஒரு AI world அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ AI world அப்படின்னு சொல்லும்போது ஹியூமன் ஒர்க்கெல்லாம் என்ன ஆயிரும், கட் ஆயிரும், இதனால் வந்து வேலை இருக்காது அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லப்படுது, பேசப்படுது. அப்படி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வரக்கூடிய இந்த ரோபோக்களை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த உருவாக்கக்கூடிய விஷயத்தை சொல்லி கொடுக்கறது தான் இந்த MiBOT. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இதுவும் வந்து ஒரு சின்ன சின்ன பிரிக்ஸை வச்சு பண்ணக்கூடியது. அப்போ it will increase the problem solving capability. அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி, பெரியவர்களுக்கும் சரி, அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக்கை சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இது. அது மாத்திரம் இல்லாமல் இதில் நிறைய சென்சர்ஸ் இருக்கும். இந்த சென்சர்ஸை பயன்படுத்தி என்ன பண்ணலாம்னு சொல்லியாச்சுன்னா, சின்ன சின்ன வேலைகளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இது உபயோகிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு மாத்திரமல்ல, மட்டும் இல்லாமல் இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ப்ரோக்ராமிங் பார்ட்னு ஒன்று இருக்குது. இந்த ப்ரோக்ராமிங் பார்ட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லும்போது பல மொழிகளில் நம்ம அதை என்ன பண்ணியிருக்கோம்னா பண்ணியிருக்கோம். அதனால என்னென்னா ஈஸியாக வந்து அந்த சொந்த மொழியிலே அவங்க என்ன பண்ண முடியும், அதை அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய ஒரு வசதியை நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்ஸோடைய ஒரு இதை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம கவர் பண்ணுறோம். இப்போ குறிப்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரோக்ராம் நடத்தினோம். மலேசியன்லேருந்து ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து கொலாபரேட் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், கொடைக்கானல், மைசூர் இங்கே ரெண்டையுமே வந்து ஒரு 15 நாள் ஒரு கோர்ஸ் நடத்தினோம். இந்த கோர்ஸ் நம்ம பார்த்தோம்னு சொல்லியாச்சுன்னா ஒரு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோர்ஸாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எடுகேஷனே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எடுகேஷனாக வந்துட்டு இருக்கு. இது என்ன, இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ள வித்தியாசமான ஜாப்கள் என்ன செய்வது உருவாக போகுது. எதை ரிலேட் பண்ணி, AI relate பண்ணியும் ரொபாட்டிக்ஸை ரிலேட் பண்ணி தான் வரப்போகுது. அப்போது அதுக்கு நேராக தான் இது கொண்டு போகுது. அப்போது MiBOT அப்படிங்கிறது வந்து இது ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயமா இருந்தாலும் இது வந்து வரக்கூடிய ரெவல்யூஷன், அதாவது வரக்கூடிய ஃபியூச்சர் எஜுகேஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக நாங்கள் பங்களிப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த AI பாட் வந்து ஒரு எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் பாட்டாகவும் இருக்க போகுது. எப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேஷனுக்குள்ளே மட்டும் இல்லை, நம்ம ரொட்டீனாக செய்யக்கூடிய சில வேலைகளை வந்து இயந்திரங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்குள்ள காலகட்டம் இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் ஒர்க்குக்கும் இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் ஒரு முக்கிய ஒரு இதாக நம்ம வந்து சில ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிஸ்க்கு வந்து அந்த ரோபாட்டிக் ரிலேட்டடான விஷயங்களை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு POC நம்ம வந்து சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ கரண்ட்டாக MiBOTல நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
MiBOT நிபுணத்துவம் மேம்பட்ட ரோபோட்டிக்ஸ் தீர்வுகளில் தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் உலகில் வணிகங்கள் முன்னேற உதவுகிறது. இதுவரை தயாரிக்கப்பட்ட போட்டுகளுடன் போட்டியிடும் வகையில் MiBOT தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவற்றை நிஜ உலக பிரச்சினை தீர்க்க உதவக்கூடிய வகையில் உருவாக்கியுள்ளோம். இந்நிகழ்ச்சியில் இணை நிறுவனர் கலைக்கோவன் அந்தோணி, நிதி ஆலோசகர் லட்சுமண்குமார் நாசர்புரி ஆகியோர் இருந்தனர்.